ஒரு பிராணிகள் ஆர்வலர் வந்து அவருடைய தோட்டத்துல நிறைய புறாக்களை வளர்த்துட்டு வராரு. அந்த புறாக்கள் வந்து வேடர்கள் கிட்ட மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக வேடன் வருவான், வலைய விரிப்பான், தானியங்களை வீசுவான், எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த புறாக்களும் அதை அப்படியே பேசவும் கத்துக்குது. ஒரு தோட்டத்துல நிறைய புறாக்கள் இருக்கிறத கேள்விப்பட்ட ஒரு வேடன் அதை பிடிக்கிற நோக்கத்துல வரான். அவனது தோல்ல வந்து வலை இருக்குது. அதை பார்த்ததும் அந்த மொத்த புறாக்களும் வேடன் வருவான், வலைய விரிப்பான், தானியங்களை வீசுவான், எச்சரிக்கை அப்படின்னு ஒரே குரல்ல குறுகுறுத்துது. அதை கேட்ட வேடனுக்கு அதிர்ச்சி. புறாக்கள் எல்லாம் இப்படி எச்சரிக்கையா இருந்தா நம்ம தொழில் எப்படி நடக்கும் அப்படின்னு எரிச்சலும் ஏற்படுது. சரி, இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு அந்த புறாக்கள் இருக்கிற மரத்தை நோக்கி நடக்கிறான். இப்போ அந்த புறாக்கள் மறுபடியும் வேடன் வருவான், வலைய விரிப்பான், தானியங்களை வீசுவான், எச்சரிக்கைன்னு கோரஸா சொல்லுது. வேடன் வந்து மரத்தடியில வந்து நிக்கிறான். புறாக்கள் மீண்டும் வேடன் வருவான், வலைய விரிப்பான், தானியங்களை வீசுவான், எச்சரிக்கைன்னு சொல்லவும் வேடன் அவனுக்குள்ள சிரிச்சுக்கிறான். மரத்தடியில வலைய விரிச்சு தானியங்களை வீசுறான். புறாக்கள் மறுபடியும் வேடன் வருவான், வலைய விரிப்பான், தானியங்களை வீசுவான், எச்சரிக்கைன்னு தானியங்களை வீசியதும் அத்தனை புறாக்களும் அந்த மரத்திலேந்து வலையில போய் உட்காருது. மறுபடியும் வேடன் வருவான், வலைய விரிப்பான், தானியங்களை வீசுவான், எச்சரிக்கைன்னு சொல்லிக்கிட்டே தானியங்களை கொத்தி கொத்தி தின்ன ஆரம்பிக்குது. அப்பப்ப வானத்தை வேற பார்த்து வேடன் வருவான், வலைய விரிப்பான், தானியங்களை வீசுவான், எச்சரிக்கைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. விழுந்து விழுந்து சிரிச்சபடி இந்த வேடன் அந்த வலையை இறுக்கி தோல்ல கட்டி போட்டுக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறான். இப்போ எல்லா பறவையும் அந்த வலைக்குள்ள அகப்பட்டு இருக்கு. வேடன் வருவான், வலைய விரிப்பான், தானியங்களை வீசுவான், எச்சரிக்கைன்னு மீண்டும் மீண்டும் கத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கு. சரி, எதனால இந்த புறாக்கள் எல்லாம் இப்படி பரிதாபமா மாட்டிக்கிச்சு? இந்த புறாக்களை போலவே மாட்டிக்கொண்ட மனிதர்களும் இருக்கிறாங்க இல்லையா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிறாரு வள்ளுவர். கத்துக்கொள்ள வேண்டியத முழுமையா ஆழமா எந்த பழுதும் இல்லாம உள்வாங்கி கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டத வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இந்த புறாக்கள் எல்லாம் வந்து தன்னுடைய உரிமையாளர் கத்து கொடுத்தத மனப்பாடமா சொல்லுது. ஆனா அதனுடைய உண்மை பொருளை உணரவும் இல்லை, நடைமுறைப்படுத்தவும் இல்லை. இதை போலதான் இன்னைக்கு இருக்கிற மாணவர்களும் அவங்களுடைய பாடங்களை முழுமையா பொருள் உணர்ந்து படிக்கிறதே கிடையாது. அதே மாதிரி கத்துக்கொண்டதை தினசரி வாழ்க்கையில அப்ளை செய்யறதும் இல்லை. மனப்பாடம் செஞ்சு எடுக்கிற மதிப்பெண்களால யாருக்கு என்ன பயன்? கல்லூரி வந்ததும் பள்ளியில படிச்சதை மறந்துடுவாங்க, வேலைக்கு போனதும் கல்லூரியில படிச்சதை மறந்துடுவாங்க. அப்படின்னா அந்த கல்வியோட பொருள் என்ன? நம்ம நடைமுறை வாழ்க்கைய ஆபத்து இல்லாம மகிழ்ச்சியாக கழிக்க உதவாத மனப்பாட கல்வியால என்ன பயன்? பொருள் உணர்ந்து முழுமையா கற்றுக்கொள்றது மட்டுமே வாழ்நாள் முழுக்க நம்ம கூட வரும் ஒளி விளக்கு. மத்ததெல்லாம் மின்னி மறையும் மின்மினி போன்றவைதான். சரி, எனக்கு சில பாடங்கள் வந்து புரியவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்ற மாணவங்களுக்கு என்னோட டிப்ஸ், உங்களுக்கு எது ரொம்ப சிரமமோ அதை ஒத்தி வைக்காதீங்க. அந்த சப்ஜெக்ட் மீதான உங்க நேசத்தையும் நட்பையும் வளர்த்துக்கோங்க. அந்த சப்ஜெக்ட் பத்தின வெறுப்பை, கசப்பை, நெகட்டிவா பேசுறத நிறுத்துங்க. அதிகமான நேரத்தை அதோட செலவிடுங்க. உங்க ஆசிரியர்கள், வீட்டில் இருக்கிற மூத்தவங்க, நண்பர்கள் உதவியோட அந்த சப்ஜெக்டை முதல்ல இருந்து ரீஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க எதோட அதிக நேரம் செலவிடுறீங்களோ அது உங்க நண்பரா மாறித்தான் ஆகணும். இது மாணவர்களுக்கு தான் இல்லை, அலுவலகம் போறவங்களுக்கும், புதிய விஷயத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், டெக்னாலஜி மாதிரி விஷயங்களோட கோப்பப் பண்ண முடியாதவங்களுக்கும் என்னோட டிப்ஸ் இதுதான். நண்பர்களே, நீங்கள் அளித்து வரும் ஆதரவும் உற்சாகமும் Yaan Tamil சேனலுக்கு ஊக்கமாக இருக்குது. பொய்யாமொழி புலவர் வள்ளுவரின் ஆழமான கருத்துக்களும் அற்புதமான கவித்துவமும் கொண்ட குறளை இன்றைய தலைமுறையினரும் ரசிக்கும்படியாக வீடியோக்களா பண்ணிட்டு வரோம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி பெட் டைம் ஸ்டோரிஸ் மாதிரி இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்க உங்க குழந்தைங்களுக்கு போட்டு காமிக்கலாம். கார்ல எங்கேயாவது குடும்பமா நீங்க டிராவல் பண்ணி போகும்போது எங்களோட வீடியோக்கள் எல்லாம் ப்ளே பண்ணி அதை பத்தி ஒரு உரையாடல் நடத்தலாம். நம்ம குழந்தைகளுக்கு தமிழ்ல பேசவும் எழுதவும் கண்டிப்பா இந்த வீடியோக்கள் நல்ல தூண்டுதலாக இருக்கும். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான குறளுடன் சந்திக்கலாம். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய்.